எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, எல்லா புகழும் இறைவனுக்கு கிடையாது. அறம் என்றால் என்ன? அறம் செய்வது எப்படி? எல்லா புகழும் இறைவனுக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்கிறோம், அல்லேலூயான்னு சொல்கிறோம். ஸ்தோத்திரம் அப்படின்னா இறைவனை போற்றுவது, உயர்த்துவது. அல்லேலூயா அப்படின்னா கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திருவள்ளுவர் திருக்குறளில் வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகழில்லாத வாழ்கின்ற உடம்பு விளைகின்ற நிலத்தில் நடந்தால் கூட அந்த நிலம் அதோட விளைச்சலை கம்மி பண்ணிக்குமா. அந்த மாதிரி இருக்கும்பொழுது புகழ்பட வாழணும்னு சொல்கிறாங்க. புகழ்பட வாழறதுன்னா எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. நம்ம எல்லா புகழும் இறைவனுக்கே, ஸ்தோத்திரம், அல்லேலூயா அப்படின்லாம் சொல்கிறோம். அறம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்மக்கிட்ட புகழ் இருந்தால் தானே இறைவனுக்கு. நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, புகழ்ன்றதே இல்லை. ஆனால் வள்ளுவர் சொல்கிறாரு, புகழ் இல்லாமல் வாழ்ந்தால் நீ நடக்கிற அந்த நிலம் கூட விளைச்சலை கம்மி பண்ணிக்கும்னு. அப்போ புகழ்பட வாழ்கிறதுனா என்னது, எப்படி இறைவனுக்கு புகழை கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதையில் ஒரு வசனம் இருக்குது. பாலை நீரில் கலந்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றா கலந்துரும். ஆனால் அதுவே தயிர்லேருந்து வெண்ணெயை எடுத்து அந்த வெண்ணெயை தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த வெண்ணெய் மிதக்கும். அதே போல் ஒருவன் சிதறாத கவனத்தை கொண்டு அவனோட வாழ்க்கையை வாழ்ந்தானா அவன் உலகத்தில் தான் இருப்பான், ஆனால் இருக்க மாட்டான். பகவத்கீதையில் ஒரு வசனம் இருக்குது, எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது, அவைகளிடத்தில் நான் இல்லை. அதுபோல் நம்ம வாழ்க்கையை கவனம் கொண்டு வாழ்ந்து எண்ணம் மனதிலிருந்து வருதா இல்லை மனதிற்கு வருதா அப்படின்னு பார்த்தோன்னா, மனதிலிருந்து எண்ணம் வரல, மனதிற்கு தான் எண்ணம் வருது. புரியுதுங்களா? யார் சிதறாத கவனம் கொண்டு அவங்க வாழ்க்கையை கவனித்து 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 மனதை எண்ணங்களற்று ஒரு பாயிண்டில் நிற்க வைக்கிறாங்களோ, எண்ணமே இல்லாமல் நீங்கள் மனதை நிற்க வைக்கிறீங்கல்ல, அப்பொழுது நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்வீர்கள். அது வரைக்கும் உழைக்க வேண்டியதுதான், உங்களோட அறிவை பயன்படுத்த வேண்டியது தான், உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ அதை செய்ய வேண்டியது தான். நீங்கள் உங்கள் அறிவை பயன்படுத்தி நீங்கள் செய்கிற எல்லாமே இறைவனை நிராகரிப்பது மட்டுமே. புரியுதுங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது இந்த உடம்பு, எண்ணம்னு உங்களுக்கு தெரியும், மனம்னு ஒன்று தெரியுது. மனதை பார்க்க முடியாது, ஆனால் புரிஞ்சிக்க முடியுது மனம்தான் அப்படின்னு. நீங்களே சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் உடம்பை மட்டும் பயன்படுத்தி உழைக்கிறீங்க, வேலை பார்க்குறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. இது அறச்செயல் கிடையாது. அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் எப்பொழுது உங்கள் மனதின் சக்தியை அறிந்து நீங்கள் உங்கள் மனதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறீர்களோ அப்பொழுதே அது அறம். புரியுதுங்களா? நீங்கள் சிதறாத கவனத்தை கொண்டு இந்த உலகத்தை வாழ்ந்து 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 உங்கள் எண்ணங்களை கவனித்து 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 மனதிற்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களின் மனதின் தன்மையே சாந்தமும் சமாதானமும் அன்பும் பொறுமையும் நிதானமும் தான். புரியுதுங்களா? நீங்கள் எப்பெல்லாம் உங்களோட ஐம்புலனை பயன்படுத்துகிறீங்களோ அது கோபம், எரிச்சல், ஏன்னா மற்றவங்களை பார்த்து நம்மளும் அந்த மாதிரி வாழணும்னு விரும்புறது, நம்மக்கிட்ட இல்லாததை நினச்சி வருந்துறது, இதெல்லாம் உங்களோட ஐம்புலனால் உங்களுக்கு ஏற்படுத்தப்படுகிறது. ஆனால் மனதோட தன்மை எப்படி இருக்கும்னா, மனதோட தன்மையே அன்பு தான், மனதோட தன்மையே பொறுமை தான், மனதோட தன்மையே நிதானமும் சாந்தமும் சமாதானமும் தான். நீங்கள் எப்பொழுது கவனித்து கவனித்து உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறீர்களோ, நீங்கள் உங்கள் மனதை நிர்வாணமாக்கிவிட்டால் நீங்கள் இறை பண்புகளில் தான் இருப்பீங்க. புரியுதுங்களா? அதை நீங்கள் முயற்சி, அன்பாக இருக்கிறது முயற்சி பண்ணி வர வைக்கிறது கிடையாது, அது உங்களோட இயற்கையான குணம். புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் மனதை பயன்படுத்தி செயல் செய்வதே, மனதை பயன்படுத்தி செயல் செய்கிறதுனா நீங்கள் நினைத்தால் நடக்கும், அது சாத்தியமே. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நான் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன். எப்பொழுது நீங்கள் மனதை பயன்படுத்தி மற்றவங்க யாருமே செய்ய முடியாத காரியங்களை நீங்கள் செய்கிறீங்களோ அது அதிசயம். அதாவது அது எப்படி நிகழ்ந்ததுன்னெலாம் தெரியாது, ஆனால் நிகழ்ந்துடும். உங்கள் மனதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இறைவன் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவான். இப்போது என் ஞானாசிரியர்கிட்ட நான் போகிறேன்னா, ஐயா இந்த மாதிரி இருக்குது இப்படி இருக்கா, அவர் வந்து சரியாயிடும்னு சொல்லுவார், சரியாயிடும். அப்போது ஒரு புகழ் ஏற்படுது பார்த்தீங்களா? அப்போது ஒரு புகழ் ஏற்படுது பார்த்தீங்களா? அந்த புகழ் இறைவனுக்கு. புரியுதுங்களா? அந்த புகழை தான் நீங்கள் இறைவனுக்கு தர முடியும். நம்மக்கிட்ட புகழும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்மக்கிட்ட கொஞ்சம் இத்து போன பணம், ஒரு வீடு, கொஞ்சம் ஏதோ நகை, இஎம்ஐ, காரு, பைக்கு இதெல்லாம் இருக்குது. இதனால் எந்த புகழும் நம்மளால் ஏற்படுத்தவே முடியாது. புகழுன்றது கண்ணுக்கே தெரியாது. நீங்கள் அறச்செயல்களை செய்து அதனால் ஈட்டக்கூடிய, அதாவது உங்களை பெருசாக பேசுவாங்கல்ல மற்றவங்க, அவர்கிட்ட போன என்னோடய உடம்பு சரியாயிடுச்சு, அவர் நல்ல வார்த்தை சொன்னார், என் வாழ்க்கை சரியாயிடுச்சுன்னு. இந்த புகழெலாம் இருக்குது பாருங்கள், இதுவும் கண்ணுக்கு தெரியாது. மறைவானவனுக்கு மறைவான புகழை சமர்ப்பியுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை புகழ்பட வாழணும்னா நீங்கள் மனதிலிருந்து வாழணும். உடம்பை வச்சு கையை வச்சு எதையும் நோண்டின்னு சுரண்டின்னு உழைச்சின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் புகழ்பட வாழ முடியாது, இகழ்பட வேணால் வாழலாம். நீங்கள் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி உங்கள் உடம்பை பயன்படுத்தி நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் சதி இருக்கும். நீங்கள் கொஞ்சமாச்சும் மற்றவங்களை ஏமாற்றி தான் சம்பாதிக்க முடியும். ஆனால் மனம்ன்றது தூய்மை, புரியுதுங்களா? அறம் அப்படின்னா உங்கள் மனதை பயன்படுத்தி வாழ்வது. ஹராம் அப்படின்னா புனிதமற்றது. நீங்கள் எப்பெல்லாம் வெளியில் வந்து உங்களோட அறிவை வச்சு உங்களோட ஐம்புலனை வச்சு வாழ்கிறீங்களோ அதெல்லாம் அறாம். அறாம்னா புனிதமற்றது. நீங்கள் எப்பெல்லாம் உங்கள் மனதை பயன்படுத்தி மனதின் தன்மைகளை கொண்டு அதிசயங்களை நிகழ வைக்கிறீங்களோ அப்போது உங்களை பற்றி மற்றவங்க புகழ்பட பேசுவாங்க, பெருமைப்படுத்துவாங்கல்ல, அந்த பெருமையை அந்த புகழை நீங்கள் இறைவனுக்கு கொடுக்க முடியும். நீங்கள் நார்மலாக சாதாரண ஆளாக மாதிரி தான் இருப்பீங்க. புரியுதுங்களா? இது பேர் தான் எல்லா புகழும் இறைவனுக்கே. நீங்கள் வீட்டில் எதையோ செஞ்சுட்டு பெருக்கிட்டு தொடச்சிட்டு சமையல் செஞ்சுட்டு ஃப்ரீயாக உட்காந்து இறைவன் அருளால் இதெல்லாம் செஞ்சுட்டேன், எல்லா புகழும் இறைவனுக்கே, இது கிடையாது. மற்றவர்கள் அதிசயிக்கும்படி செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் உங்கள் மனதை பயன்படுத்த வேண்டும். மனதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வாழ்வதே அறம். மனம் என்பது தூய்மை. மனம் தூய்மையானது மட்டுமே. அதை புரிஞ்சுங்க. அது அறம். நீங்கள் மற்றபடி உங்கள் அறிவை வைத்து நீங்கள் வாழ்வது எல்லாமே அறாம். அறாம்னா புனிதமற்றது. புரியுதுங்களா? இந்த மாதிரியான வாழ்க்கை உண்மையாகவே இருக்கிறது. நீங்கள் இறைவனின் பண்புகளில் வாழ்ந்து அதிசயக்கத்தக்க வகையில் உங்கள் வாழ்க்கையை வாழணும். இறை பண்புகளில் இருக்கிறது எல்லா புகழும் இறைவனுக்கே கிடையாது. அந்த இறை பண்புகள்ன்றது உங்களோட இன்பில்டு குவாலிட்டி. நீங்கள் எப்பொழுது கவனித்து உங்களுடைய மனதை நிர்வாணமாக்குறீங்களோ நீங்கள் அப்பொழுது இறை பண்புகளிலேயே இருப்பீர்கள். அப்பொழுது நீங்கள் செய்யும் அனைத்து காரியமும் அதிசயக்கத்தக்க வகையிலேயே அமையும். குண அதிசயங்கள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? குண அதிசயங்கள்னால் என்னன்னா, நீங்கள் மனதில் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா அதில் இருக்க குணங்கள் உங்களை அதிசயங்களை காணும்படி செய்யும். அதனால தான் பைபிளில் உங்களை நான் அதிசயங்களை காண செய்வேன் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி அதிசயம்னா என்னன்னா, நீங்கள் உங்கள் அறிவை வச்சு வேலைக்கு போனால் 20,000 கிடைக்கும், 30,000 கிடைக்கும், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணால் நான் இவ்வளோ பணம் ஈட்டுவேன்று ஒரு கால்குலேஷன்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் கிடைக்கும்னு நீங்கள் தீர்மானத்தோடு இருப்பீங்கள்ல. இது எப்படின்னா, நீங்கள் விரும்ப மட்டும் செய்வீர்கள், உங்கள் முன் இது படைக்கப்படும். எப்படி வந்ததெல்லாம் தெரியாது, யார் கொடுத்தா, எங்கேருந்து வந்தது, எண்ணிராத புறத்தில் இருந்து நீங்கள் அருளப்படுவீர்கள். நீங்கள் நினைத்து கூட பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் வந்துடும். அதுதான் அதிசயம். எப்படி நிகழ்ந்ததுன்னே அந்த செயல் தெரியாது, ஆனால் நிகழ்ந்துரும். அது பெயர் அதிசயம். நீங்கள் மனதை கொண்டு வாழ்ந்தால் நீங்களும் அதிசயத்தை நிகழ்த்த முடியும், உங்களுக்கும் நிகழ்த்த முடியும், மற்றவர்களுக்கும் நிகழ்த்த முடியும். அந்த அதிசயங்களை பெற்றவர்கள் உங்களை புகழ்வாங்கல்ல, உங்களை பெருமைப்படுத்தி பேசுவாங்கல்ல, அதுவுமே மறைவானது தான். அதை நீங்கள் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். அதுவே எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா பெருமையும் இறைவனுக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் செஞ்ச சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா லாஸ்ட் வரையும் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சிதறாத கவனத்தை கொண்டு எப்படி பாலில் தண்ணி ஊற்றுனா கலந்துருதோ அந்த மாதிரி இந்த உலகத்தை வாழாமல் தயிர்லேருந்து எடுக்கிற அதே பால்லேருந்து எடுக்கிற வெண்ணெயை தான் தண்ணியில் போட்டால் மிதக்கும். அதே போல் நீங்கள் சிதறாத கவனத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து உங்கள் மனதை நிர்வாணமாக்கி உங்கள் மனதின் மூலியமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து அதிசயங்களை காண செய்யுங்கள். அதுவே அறச்செயல். அறம் செய்ய விரும்பு, அதுதான் அறம் செய்ய விரும்பு. நீங்கள் உங்கள் கையை காலை வச்சுன்னு பள்ளம் தோண்டின்னு வீடை கட்டின்னு எதையோ பண்ணின்னு அது பேர் அறம் கிடையாது. நீங்கள் உங்கள் மனதை நிர்வாணமாக்கினா நீங்கள் நல்ல செயலை மட்டும்தான் செய்ய முடியும். நன்மையை மட்டுமே உங்களால் உருவாக்க முடியும். நீங்கள் செய்யறது உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நன்மை பயக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால் இப்படி தான் நீங்கள் புகழை இறைவனுக்கு கொடுக்கணும், இப்படி தான் அறம் செய்யணும். நல்லது, இறைவன் போதுமான.